நமச்சிவாய வாழ்க. நவம்பர் மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு பலன் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். பொதுவாக இந்த மாதத்தில் துலாம் ராசிக்காரர்கள் மிகவும் அற்புதமான ஒரு பலனை கொடுக்க காத்திருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டுகிறது. ஏன் என்ற கேள்விக்கு வரும் பட்சத்தில் சுக்கிரன் நல்ல ஆதிக்கத்தை பெற்றிருக்கும் காரணத்தினால் இவர்களுக்கு அருமையான ஒரு அமைப்பாக மாதமாக பார்க்கப்படுகிறது. ஆட்சி பெற்று துலாம் ராசியிலேயே சுக்கிர பகவான் இருப்பது மிகவும் ஒரு அற்புதமான ஒரு அமைப்பாகவும் இருக்கிறது. போதாக்குறைக்காக குரு பகவான் இரண்டாம் இடத்தையும் பார்க்கிறது. அதன் அடிப்படையில் நன்மை ஏற்படக்கூடிய அமைப்பாகவும் இருக்கிறது. தொழில் நிலையின் அடிப்படையில் நாம் எடுத்துக்கொள்வோம். முதலில் 10ஆம் இடம்தான் தொழில். அதாவது 10ஆம் இடம் எதை காட்டுகிறது என்று பார்த்தால் கடக வீட்டை காட்டுகிறது. கடக வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் என்று வைத்துக்கொண்டால் குரு பகவான். அவருக்கு திரிகோணத்திலே 4 கிரகங்கள் இருக்கிறது. விருச்சக ராசியிலே சூரிய பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான், மீனத்திலே சனி பகவான். இந்த 4 கிரகங்களும் சேர்க்கை பெற்று இருக்கக்கூடிய அடிப்படையில் இவர்களுக்கு எவ்வாறு இருக்கும் தொழில்நிலை என்று பார்க்கும் பட்சத்தில் மிகவும் அற்புதமான பலனை கொடுக்க காத்திருக்கிறது. தொழில் செய்வோருடைய நிலை மேன்மையை அடையக்கூடிய அமைப்பாகவும் புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பாகவும் இவர்கள் முதலீடு செலுத்தக்கூடிய நிலையில் இருப்பார்கள் என்றது எடுத்து காட்டுகிறது. முதலில் செய்து வைத்த பொருட்கள் மற்றும் அடிப்படையில் இவர்களுக்கு நன்மையை அமைக்கக்கூடிய அமைப்பாகவும் விலை அதிகமான லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் அங்கு இருக்கிறது. மூலப்பொருட்கள் விலை அதிகமான அடிப்படையில் இவர்கள் வைத்திருந்த ஸ்டாக்கின் அடிப்படையில் நன்மை தரக்கூடிய அமைப்பாகவும் இருக்கிறது. நீண்ட காலங்களாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பில் தொகை இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் இருக்கிறது. வேலை வாய்ப்பு என்று போகின்றோம். அரசு வேலையாக இருந்தாலும் சரி அல்லது தனியார் வேலையாக இருந்தாலும் சரி, இவற்றின் அடிப்படையில் போகும்போது 6ஆம் இடத்தை பார்க்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. 6ஆம் வீடு என்று சொல்லும்போது மீனா வீடாக வருகிறது துலாத்திற்கு. அது 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். அங்கே வேலை எவ்வாறு தருகிறார்? அரசு சார்ந்த நிறுவனத்திலும் சரி சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். அவற்றின் அடிப்படையில் நன்மை ஏற்படக்கூடிய நிலையாக அங்கு பார்க்கப்படுகிறது. தனியார் துறையிலும் இருப்பவர்களுக்கு சிறு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தான் செய்கிறது. அவற்றின் மூலம் நன்மை ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. இவர்கள் விரும்பியது அல்லது வேலை நிர்பந்திக்கக்கூடிய நிலையின் அடிப்படையில் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய செயல் அவற்றின் நன்மையை தரக்கூடிய அமைப்பாகவே பார்க்கப்படுகிறது. இவர் நிர்பந்தத்தின் மூலம் அதிக வருமானம் வரக்கூடிய கம்பெனிக்கு தாவக்கூடிய நிலையை ஏற்படுத்தக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். ஒரு சிலர் நீண்ட காலங்களாக அதாவது அரசு சார்ந்த நிறுவனத்தில் இருப்பவர்கள் வெளியூர் அல்லது வெளி மாநிலம் விரும்புபவர்களுக்கு ஏற்ற மாற்றுதலாக அமையக்கூடிய அமைப்பாகவும் இங்கே இருக்கிறது. ஆகவே இவர்கள் நிறைவேறக்கூடிய அமைப்பாகவும் இங்கே இவர்கள் எண்ணத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது.
குடும்பஸ்தானம் என்று வருகின்றோம். இரண்டாம் இடம்தான் குடும்பஸ்தானம். அதாவது ராசியிலிருந்து இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வீடு விருச்சக வீடாக வருகிறது. விருச்சக வீட்டில் குரு பகவான் பார்வை செலுத்தும் பொழுது தனம், வாக்கு, குடும்பம் என்ற அடிப்படையில் பார்க்கும் பொழுது குடும்பத்தின் அடிப்படையில் நன்மைகள் விளையக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொருளாதாரம் உயரக்கூடிய மாதமாகவும் இருக்கிறது. குடும்ப நபர்களிடம் ஒற்றுமை ஓங்குகிறது. கொடுக்கப்பட்ட வாக்கு நிறைவேற்றக்கூடிய தன்மை அங்கு ஏற்படுகிறது. ஆகவே பொதுவாக இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயலின் அடிப்படையில் நன்மை விளையக்கூடிய நிலையாகவே அங்கு பார்க்கப்படுகிறது. குடும்ப நபர்களுக்காகட்டும் அல்லது தனி மனித ஜாதகர்களுக்காகட்டும் இவர்களின் அடிப்படையில் நன்மை விளையக்கூடிய அமைப்பாகவும் இங்கே இருக்கிறது. மூன்றாம் இடம் என்பது முயற்சி வெற்றி தரக்கூடிய வகை என்ற அடிப்படையில் நாம் பார்க்கின்றோம். மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு வீடு. தனுசு வீட்டின் அடிப்படை அதிபதி என்று பார்க்கப்பட்டால் குரு பகவான். குரு பகவான் நன்னிலை பெற்று காணப்படுகிறார், உச்சம் பெற்று. அந்த வீட்டுக்கு எட்டாம் இடத்தில் இருப்பது ஒரு சில விஷயத்தின் அடிப்படையில் தாமதத்தை தருகிறது, பிற்பகுதியின் நன்மையை தருகிறது. ஆகவே நன்மையான அமைப்பாகவே இங்கே இருக்கிறது என்பதை பொதுவாக எடுத்து காட்டுகிறது. சனி பகவான் 10ஆம் பார்வையாக பார்க்கிறார். அங்கு தடை தாமதத்தை கொடுப்பதற்காக அவர் கொடுப்பதன் அடிப்படையில் நன்மையும் அங்கு விளையக்கூடிய நிலையாகவே அங்கு இருக்கிறது. நாலாம் இடம். நாலாம் இடம் என்பது என்ன? வண்டி வாகன சேர்க்கை, முதலீடு, பொருளாதாரத்தினுடைய உச்சநிலை இவற்றின் அடிப்படையில் பார்க்கின்றோம். தாயாருடைய நிலையின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய நிலை, சொந்த பந்தங்களுடைய நிலையின் அடிப்படையில் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய நிலை அப்படி என்று பார்க்கின்றோம். சரி, முதலில் என்று வருகின்றோம். நாலா வீட்டில் பார்க்கக்கூடிய குரு பார்வையின் அடிப்படையில் இவர்கள் புதிதாக வீடு வாங்குதல் அல்லது காலி மனை வாங்குதல், வாகனம் வாங்குதல், விருப்பமான பொருள்கள் வாங்குதல் போன்றவற்றின் அடிப்படையில் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய, அதாவது புதிதாக பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய நிலை அங்கு ஏற்படுகிறது என்பதை எடுத்துக்காட்டுகிறது. இந்த தாயாருடைய நிலை குரு பார்வையின் அடிப்படையில் நிவர்த்தியாகக்கூடிய அமைப்பு அங்கு ஏற்படுகிறது. பூரண தத்துவத்தை இல்லை என்றாலும் தற்காலிக தீர்வையும் தரக்கூடிய அமைப்பாகவும் அங்கு இருக்கிறது. ஒரு சிலர் காலியிடம் வைத்திருக்கலாம், அவர்கள் வீடு கட்ட நினைக்கலாம், அவர்களை வீடு கட்டிக்கொள்ளலாம். ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் மாற்றி புதிய வண்டி வாகனங்களும் என்று நிலை ஏற்படும், அவர்கள் வாங்கிக் கொள்ளலாம். புதிதாக வாகனம் வாங்கக்கூடிய நினைப்பவர்கள் வாங்கிக் கொள்ளலாம். இவற்றின் அடிப்படையில் நன்மையான ஒரு அமைப்பாகவே அங்கு பார்க்கப்படுகிறது. ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீடு என்பது குழந்தைகளுடைய ஆதிக்கம், அது குழந்தைகளுடைய செயல். ஐந்தாம் வீட்டில் ராகு பகவான் இருப்பது மிகவும் ஒரு துரதிருஷ்ட அமைப்பாகவும் பார்க்கப்பட்டாலும் அந்த வீட்டின் அதிபதி ஆறாம் வீட்டில் இருப்பது குழந்தைகளுக்கு நோய்த்தன்மையும் கடன், அவர்கள் மூலம் கடனத்தன்மையும் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஒரு சில குழந்தைகளுக்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய நிலையாக அங்கு பார்க்கின்றோம். அங்கே இருக்கக்கூடிய செயலின் அடிப்படையில் குரு வீட்டில் இருப்பதால் நன்மை விளையக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பார்வையின் சனி பகவான் மீது விழுவதனால் பிரச்சனை சற்று குறைவாகவே இருக்கும் என்பதை எடுத்து காட்டுகிறது.
புதுமண தம்பதிகளாக இருந்தால் அவர்கள் குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். சற்று கவனமாக இருப்பது நன்று. போக்குவரத்து என்ற அடிப்படையில் பார்க்கும்போது நீண்ட தூர பயணங்கள் தவிர்ப்பதன் மூலம் நல்லது. ஏனென்றால் அங்கு 5ஆம் இடத்திலே ராகு பகவான் இருப்பது என்பது தீமையை தரக்கூடிய அமைப்பாக அங்கு இருக்கிறது. குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கவனமாக இருந்து அவற்றை போக்கிக் கொள்வது நன்று. 6ஆம் இடம் என்று வருகின்றோம். 6ஆம் இட வேலையை பார்த்தாகிவிட்டது. அந்த வீட்டினுடைய வேலை நன்மை என்று பார்க்கின்றோம். கடன், நோய், வழக்கு என்ற அடிப்படையில் வருகின்றோம். 6ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய கிரகம் என்று பார்க்கப்பட்டால் சனி பகவான். 6ஆம் வீட்டு அதிபதி என்று பார்க்கப்பட்டால் குரு பகவான். அவற்று அந்த வீட்டை பார்ப்பதினால் அங்கு இருக்கக்கூடிய சனி பகவானால் தீமையும் அங்கு பார்க்கக்கூடிய குரு பகவானால் நன்மையும் ஏற்படுகிறது. ஆகவே நன்மையும் தீமையும் இந்த 6ஆம் வீட்டிற்கு ஏற்படக்கூடிய நிர்பந்தத்தின் அடிப்படையில் ஏற்படுகிறது. 6இலே இருக்கக்கூடிய கிரகம் கடனை வாங்கச் சொல்லிய தூண்டும். அங்கு தேவையின் அடிப்படையில் வாங்கத்தான் நிர்மாணிக்கப்படும். ஏனென்றால் குரு பகவான் 4ஆம் வீட்டை பார்க்கிறார். அவற்றின் அடிப்படையில் வண்டி வாகன சேர்க்கை, வீடு, அவற்றின் அடிப்படையில் கடனை ஏற்படுத்தக்கூடிய தன்மை 6ஆம் இடம். ஆகவே கடனை ஏற்படுத்தக்கூடிய நிர்பந்தத்தின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது என்று எடுத்து காட்டுகிறது. ஒரு சிலருக்கு கடன் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆகவே ஒரு சிலருக்கு நோய்த்தன்மையை கூட்டுகிறது, கடனை ஏற்படுத்துகிறது. அது நோயின் அளவு என்று பார்க்கும்பொழுது சற்று கடுமையாகவும் இருக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. ஆகவே கவனமாக அவற்றை மேற்கொள்வது மிகவும் ஆரம்ப நிலையிலே அவற்றை குறைப்பதன் அடிப்படையில் அவர்களுக்கு பிரச்சனை போக்கிக் கொள்ளலாம். ஒரு சிலருக்கு வெளிநாடு போகக்கூடிய நிர்பந்தம் ஏற்படும். போகுவதன் மூலம் அவர்களுக்கு நன்மை ஏற்படுகிறது. புதுவிதமான வேலை, புதுவிதமான தொழில் இவற்றின் அடிப்படையில் நன்மை பயக்கக்கூடிய நிலையை அங்கே பெறுகிறார்கள். 7ஆம் இடம் என்று வருகின்றோம். 7ஆம் இடம் என்று சொன்னால் கலத்திரம். கலத்திரம் என்றால் திருமணம். ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் என்ற அடிப்படையில் இவர்களுக்கு வரன் ஏற்பட புதிய கலத்திர பாவம் நன்றாக இருப்பதன் அடிப்படையில் திருமணம் கூடி வரக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தால் ஆணுக்கும் ஏற்படக்கூடிய திருமண பந்தம் நடைபெறக்கூடிய நிலை ஏற்படுகிறது. நண்பர்கள் மூலம் நன்மை ஏற்படுகிறதா என்று பார்த்தால் சில பிரச்சனைகள் தோன்றச் செய்கிறது. கவனம் தேவை. தொழில் கூட்டாளிகள் மூலம் நன்மை ஏற்படக்கூடிய நிலையாகவும் அங்கு பார்க்கப்படுகிறது. அரசியல்வாதிகள் அடிப்படையில் வரும்பொழுது சில சில பிரச்சனைகள் தோன்றக்கூடிய நிலை ஏற்படுகிறது. கவனமாக பேசுவதன் மூலம் அந்த பிரச்சனையை தவிர்க்கக்கூடிய நிலை ஏற்படுத்தும். 8ஆம் இடம் ஆயுளையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய நிலையாக அங்கு ஏற்படுகிறது. அதிர்ஷ்டம் கூடக்கூடிய நிலையாக இருக்கிறது. ஏன் என்று பார்க்கப்பட்டால் அவர்களுக்கு செவ்வாய், புதன், சூரிய பகவான் பார்வை பெறுகிறார். சனி பகவான் பார்வை ஏற்படுகிறது. அவற்றின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. ஆகவே எட்டாம் இடம் என்று வரும்பொழுது அவர்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டாலும் நன்மை அங்கே பிரச்சனையின் மூலம் அங்கே சூரிய பகவான் புதன் பகவான் பார்வையின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. அது சுக்கிர பகவான் நன்னிலை பெற்ற காரணத்தினால் பிரச்சனை எளிதாக வெளியே வரக்கூடிய நிலையை ஏற்படுத்துகிறது. ஒன்பதாம் இடம் என்று வருகின்றோம். ஒன்பதாம் இடம் என்று சொன்னால் பாக்கியங்கள் நிறைந்த இடம். பாக்கியங்கள் பெறப்படுகிறதா என்று பார்க்கப்பட்டால் பாக்கியங்கள் பெறப்படுகிறது. அல்லது தலைமை பண்பு, பாத யாத்திரை, கோவில் கட்டுதல், தலைமை பண்பு ஏற்படக்கூடிய, தலைமைத்தன்மை ஏற்படக்கூடிய நிலை, இவர்கள் ஆசைப்படக்கூடியதை அடையக்கூடிய நிலை, இவற்றின் அடிப்படையில் நன்மை ஏற்படக்கூடிய நிலையாகவும் அங்கு இருக்கிறது. ஆகவே இந்த மாதத்தில் பொற்காலங்களாக விளங்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. 10ஆம் இடம் பார்த்தாகிவிட்டது. 11ஆம் இடம் என்று சொல்லும்போது லாபம் சற்று ஒரு சிறிது காலம் தடைப்பட்டு லாபத்தை பெறக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஏன் என்று பார்த்தால் அந்த வீட்டிலே கேது பகவான் இருப்பது ஒரு துரதிருஷ்டமை ஏற்படுத்தினாலும் பிற்பகுதியில் நன்மை ஏற்படுகிறது. 11ஆம் வீட்டிலே கேது பகவான் இருப்பது நன்மைதான். அவற்றின் அடிப்படையில் சூரிய பகவான் அந்த காலச்சக்கரத்தை 8ஆம் இடத்திலே இருப்பதனால் தேக்கத்தை ஏற்படுத்தி பிற்பகுதி நன்மை ஏற்படுத்துகிறது. 12ஆம் இடம் என்று வரும்பொழுது அயன சயன போகஸ்தானம், சனி பகவான் பார்வையின் அடிப்படையில் வரக்கூடிய நிலை, இவற்றின் அடிப்படையில் நன்மை சற்று குறைவாக இருக்கிறது. கவனம் தேவை. நமச்சிவாய வாழ்க. துலாம் ராசிக்காரர்களுடைய பலனை நவம்பர் மாதத்தினுடைய பலனை பார்த்தோம். பிரிதொரு வீடியோவில் சந்திப்போம்.